மத்துகம ஹெனேகம பிரதேசத்தின் பண்ணை ஒன்றின் காவலாளி ஒருவர் இதன்போது உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் போது அவருடன் பணியாற்றிய மற்றொருவரும் காயமடைந்துள்ளார். ஐம்பத்தெட்டு வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார். இதேவேளை வெலிப்பன்ன நகரில் சில வர்த்தக நிலையங்கள் மீது நேற்றிரவு சிலர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். எனினும் இன்று மதியம் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருந்ததுடன் பிரதேசத்தின் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. வேறு பகுதிகளிலிருந்து வந்தவர்களை இவ்வாறு செயற்படுவதாக வெலிப்பன்ன பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
මේක පිටින් ආපු
வெளியில் இருந்து வந்தவர்களே இதனை செய்துள்ளார்கள் என்பதில் எமக்கு நம்பிக்கை உள்ளது.
කිසිම
எந்தவித பிளவுகளும் எமக்கிடையில் இல்லை. வெள்ளப்பெருக்கின் போது அவர்கள் எமக்கு உணவளிப்பர், நாம் அவர்களுக்கு உணவுகளை வழங்குவோம். கிராம மக்களுக்கு இதனுடன் தொடர்பு இல்லை.
පිටස්තර පුද්ගලයින් පැමිණ
வெளியில் இருந்து வந்தவர்கள் இதனை செய்துள்ளதாக சிலர் கூறியுள்ளனர். அது தொடர்பில் நாம் தற்போது ஆராய்கின்றோம். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அது குறித்து விசாரணைகளை மேற்கொள்கின்றது. அந்த பிரதேசத்திலோ அல்லது வேறு பிரதேசங்களில் இருந்து வந்தவர்களோ இதனுடன் தொடர்பட்டிருந்தால் நாம் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். தற்போது அலுத்கம, பேருவளை, மத்துகம, வலிபென் ஆகிய போலீஸ் நிலையங்களினூடாக நாற்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபத்தி ஐந்து பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
දින දෙකක කාලය තුල ඔවුන්ගෙන් විසිපස් දෙනෙක් රක්ෂිත බන්ධනාගාරගත කර තිබෙනවා.
இதேவேளை பேருவளை மற்றும் அளுத்கம பகுதிகளில் ராணுவத்தினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ருவான் வணிகசூரிய கூறினார்.
අලුත්ගම, බේරුවල සහ ඒ අවට ප්‍රදේශයන්හි පසුගියදා ඇති වූ තත්ත්වය පැහැදිලිවට ගැනීමෙන් අනතුරුව පොලිසිය විසින් සිදු කරන ලද ඉල්ලීමක් පරිදි ශ්‍රී ලංකා යුද හමුදා අද අලුත්ගම, වැලිපැන්න, දර්ගා නගරය, බේරුවල සහ මත්ගොන යන ප්‍රදේශයන්හි ස්ථානගත කරනු ලැබුවා.
அளுத்கம, பேருவளை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்ட நிலைமையை கருத்தில் கொண்டு போலீசார் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய இராணுவத்தினரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி அலுத்கம, வலிபென்ன, தர்கா நகர் மற்றும் பேருவளை பிரதேசங்களில் இராணுவம் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.
පොලිසියත් සමග ඒකාබද්ධව එම ප්‍රදේශයේ සාමය රැකීමටත් ජනතාවට ආරක්ෂාව සැලසීමටත් අවශ්‍ය පරිදි කටයුතු සිදු කරනු ලබනවා.
போலீசாருடன் இணைந்து அவர்கள் பிரதேசத்தின் பாதுகாப்புக்காக செயற்படுகின்றனர்.
இன்று காலை எட்டு மணியிலிருந்து நான்கு மணித்தியாலங்கள் பேருவளை மற்றும் அளுத்கம பிரதேசங்களில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டது. எனினும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மீண்டும் அந்த பகுதிகளில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை மதுகம மற்றும் பேருவளை ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட அமைதியின்மையின் போது காயமடைந்து இருபத்தி மூன்று பேர் களுத்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் பிரதீப் விஜயசிங்க கூறினார்.